அன்பார்ந்த பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா ஒவ்வொரு நாளா பேசுனா பசி நேரம், அதனால ஒவ்வொருத்தருக்கா நன்றி சொல்வதற்காக எல்லாரும் அதுக்குள்ள அடங்கியாச்சு. அனைவருக்கும் வணக்கத்தை சொல்லி எனது சிற்றுரையை தொடங்குகிறேன். வள்ளல் பெருமான் அவர்கள் வந்து நம்முடைய காலத்திலே இறுதியாக தோன்றிய ஒரு ஞானி. நம்ம போன்று மனிதனாகத்தான் பிறந்தார் அவர். மனிதனும் தெய்வமாகலாம் என்ற ஒரு உன்னதமான நிலையை செய்து காட்டி இன்று இறைவனோடு கலந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். நமக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். அங்கெங்கு எனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளறை நிறைந்து விளங்கிக் கொண்டிருக்கின்றார். அவர்தான் வள்ளல் பெருமான். மற்ற ஞானிகளுக்கும் வள்ளல் பெருமானுக்கும் அப்படி என்ன வித்தியாசம்? ஏன் வள்ளலார கும்பிடணும்? நிறைய ஞானிகள் இருக்காங்கல்ல, அவங்களையெல்லாம் கும்பிடலாம்ல, வள்ளலார மட்டும் ஏன் அவ்வளவு என்ன சிறப்பா கும்பிடணும் அப்படின்னு சொன்னா, நான் வந்து புதுசா இந்த ஊருக்கு வர்றேன். வரும்போது பெண்ணாடத்துல வந்து நான் பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துக்கிட்டு விருத்தாசலத்துக்கு எப்படி போகணும்னு காலையில இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த இடத்துல நான் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல ஒரு பெயர் பலகை இருக்கு. அது என்ன காமிக்குதுன்னா, கிழக்கு பக்கம் விருத்தாசலம், தெற்கு பக்கம் அரியலூர், வடக்கு பக்கம் உளுந்தூர்பேட்டைன்னு அந்த பெயர் பலகை இருக்கு. அதுக்கு அடியில தான் நான் உட்கார்ந்துருக்கேன். உட்கார்ந்து வர்றவங்க போறவங்க கிட்ட எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஐயா விருத்தாசலத்துக்கு எப்படி போகணும், விருத்தாசலத்துக்கு எப்படி போகணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம ஐயா தங்க பன்னீர்செல்வம் ஐயா வர்றாரு. என்ன நீ காலையில இருந்து அந்த பெயர் பலகைக்கு கீழே உட்காந்துக்கிட்டு அம்புக்குறி போட்டிருக்கு, விருத்தாசலம் இந்த பக்கம் இருக்குன்னு, அதுக்கு அடியிலே உட்காந்துக்கிட்டு விருத்தாசலத்துக்கு போகணும் விருத்தாசலத்துக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டே இருக்க, எழுந்துறியா வையாக்க அப்படின்னு சொல்லி கையை பிடித்து கொண்டு என்னை பேருந்துல ஏற்றி விருத்தாசலத்துக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டார். அவர் தான் வள்ளலார். மற்ற ஞானிகள் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா வள்ளல் பெருமான் வந்து செய்து காமித்தார். மனிதனும் தெய்வமாகலாம் என்கின்ற ஒரு உன்னத நிலையை வந்து செய்து காமிச்சார். அதுக்கு ஒரே ஒரு சாதனம், பசித்தவன் வயிற்றுக்குள்ளதான் பரமன் வாழ்கிறான்னு சொல்லி சென்றவர். வடலூர்ல அந்த தர்மசாலையை ஏற்படுத்தினதுக்கு காரணமே அதான். இந்த பசி வந்து மூன்று மணிக்கு ஒரு தடவை வந்து கொண்டே இருக்கும். அது எந்த வைத்தியனாலையும் தீர்க்கவே முடியாது. உணவுனால ஒண்ணுதான் தீர்க்க முடியும். நமக்கு மனிதனுக்கு மட்டும் இல்ல, எல்லா உயிர்களுக்குமே அப்படித்தான். ஆகையினால வள்ளல் பெருமான் என்ன சொல்றாருன்னா, ஜீவர்கள்னு சொல்றார். பசித்த ஜீவர்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய புண்ணியர்களை எந்த கடவுளுக்கு சமமாக சொல்லலாம்? எந்த கடவுளுக்கு சமமாக சொல்ல முடியாது. அதனாலதான் வள்ளல் பெருமான் என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்துல அல்லது எந்த உலகத்திலையும் என் போல் சாவா வரமினை போல் பெற்றவர்கிறார், நோவா நோன்பு எனை போல் நோற்றவரும், எங்கான்றும் சாவா வரமினை போல் சார்ந்தவரும், தேவா நின் பேரருளே என் போல் பெற்றவரும் எவ்வுலகில் யார் உளர் நீ சற்றே அறை. இந்த உலகத்துல இல்ல, எந்த உலகத்திலையும் என் போல வந்து உன்னுடைய அருளை பெற்றவர் யாராவது இருந்தா சொல்லு பார்க்கலாம் என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்கிட்ட சவால் விட்டு கேட்கிறார். அவர்தான் வள்ளலார். இப்ப நம்ம எல்லாம் கோவிலுக்கு போனோம்னா திருப்பள்ளி எழுச்சி பாடுவோம் இல்லையா? ஓதுவார்கள்லாம் திருப்பள்ளி எழுச்சி பாடுறாங்கல்ல. யாரு யாருக்கு பாடுறா? இறைவனுக்கு மனிதன் தான் திருப்பள்ளி எழுச்சி பாடிக்கொண்டிருக்கிறார். ஆனால் இறைவனே ஒரு மனிதனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடியிருக்கார். இறைவன் வந்து மனிதனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடியிருக்கிறார். சினைப்பள்ளி தாவங்கள் கொணர்ந்தனர் அடியார் சிவசிவ போற்றி என்று உவகை கொள்கின்றார். நினைப்பள்ளி உண்ண தெல்லார் அமுதலிக்கு நேரமின் நேரம் என்று ஆரியர் புகன்றார். முனைப்பள்ளி வயிற்றாது என் தனைக்கல்வி வயிற்று முழுதுலர் வித்துலர் படுதலாம் தவிர்த்தி என்னை பள்ளி எழுப்பிய அருட்பெருஞ்சோதி என் அப்பனே பள்ளி எழுந்தருள்வாயே. இப்ப யாரு பெரியாரு? அருட்பெருஞ்சோதி ஆண்டவரா வள்ளலாரா? அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் டம்மி, வள்ளலார் தான் பெரியாரு. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நாலு ஜனவரி முப்பதாம் தேதிக்கு பிறகு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வள்ளலாரும் ஒண்ணு. இந்த பத்திரிகையில எல்லாம் இப்ப என்ன போடுறாங்கன்னா, அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருளாலும் வள்ளல் பெருமானுடைய திருவருள் கருணையாலும் அப்படின்னு போடுறாங்க. அது ரொம்ப தப்பு. ஏன்னா வள்ளல் பெருமான் வேற, அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வேற இல்லை. இப்ப ரெண்டு பேரும் ஒண்ணுதான். அவர் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நாலு ஜனவரி முப்பதாம் தேதி இறைவனோடு கலந்து விட்டார். இதுல என்னைய அதிசயம்? எல்லாரும் தான் இறைவனோட கலந்தாங்க, வள்ளல் பெருமான் மட்டும் என்ன அதிசயமா கலந்தாரு? அப்படி என்றால் எல்லாரும் இறைவனுடைய பாதத்திலே அடியில போய் இருக்கணும்னு வேண்டுனாங்க. மாணிக்க வாசகர் வந்து எந்த பதத்தை எந்த நிலை அடைந்தார்னு வள்ளலார் சொல்றார். அதாவது வள்ளல் பெருமான் வந்து எல்லா ஞானிகளையும் விட மாணிக்க வாசகரை மட்டும்தான் அவர் ஏற்றுக்கொள்கிறார். வான்கலந்த மாணிக்க வாசக நின் வாசகத்தை கேட்ட பொழுது அங்கிருந்த கீழ்ப்பறவை சாதிகளும் வேட்டமுறும் பொல்லா விலங்குகளும் மெய்ஞான நாட்டமுறுமெனில் இங்கு நான் அடைதல் விடைப்பு வியப்பன்றே. வான்கலந்த மாணிக்க வாசகங்கிறார். மண்ணுக்கு காஞ்சி, நீருக்கு திருவானைக்காவல், நெருப்புக்கு காலயுக்தி, ஆகாயத்திற்கு வானத்திற்கு வானத்திற்கு சொல்லுங்க ஐயா, வானத்திற்கு சத்தம் போட்டு சொல்லுங்க, எல்லாரும் சத்தம் போட்டு சொல்லுங்க ஐயா. சிதம்பரம். நம்ம ஊரு பக்கத்துல இருக்க சிதம்பரம் தான் வானத்துக்கு. அங்க சிதம்பரத்துல என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லை. அதுதான் சிதம்பரம் ரகசியம்.
ஆறு வயது குழந்தை, ஆறு மாத குழந்தையாக இருக்கும் போது வள்ளல் பெருமானை தூக்கிட்டு அங்க போறாங்க. அங்க வந்து அந்த ஜோதி காண்பிக்கப்படுது. இந்த ஜோதியை பார்த்து கலகலவென்று சிரித்தாராம். அப்போதே ஆட்கொண்டார் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அவர் தான் வள்ளல் பெருமான். ஆகையினாலதான் வள்ளல் பெருமானையே நம்ம கடைபிடிக்கிறோம். ஏன்னா என்ன சொல்றாருன்னா, வேட்டமுறும் பொல்லா விலங்குகள்ங்கிறார். விலங்குகள்ல இந்த உலகத்துல ஜாதியே இல்லைன்னு சொன்ன வள்ளலாரு ஜாதி இருக்குன்னு இந்த பாட்டுல சொல்றாரு. என்ன தெரியுங்களா? உயர்ந்த ஜாதி பறவை, தாழ்ந்த ஜாதி பறவைங்கிறார். பறவைய அசைவ உணவுகள் சாப்பிடுறதெல்லாம் தாழ்ந்த ஜாதி, சைவ உணவுகள் சாப்பிடுறதெல்லாம் உயர்ந்த ஜாதி. அதே மாதிரி விலங்குகள்ல நான் விரிவா சொல்ல முடியாதனாலதான் சாப்பிட்டு சாப்பாட்டு நேரம் சாப்பாடு வந்து இருக்கு. நான் இங்க அறுத்துக்கிட்டு உட்கார்ந்து இருக்க கூடாதுன்னு சீக்கிரமா சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை. அப்ப சைவ உணவு சாப்பிடக்கூடிய விலங்குகள் எல்லாம் வந்து உயர்ந்த ஜாதி, அசைவ உணவு வேட்டையாடி வேட்டையாடக்கூடிய விலங்குகள் எல்லாம் தாழ்ந்த ஜாதி. வேட்டமுறும் பொல்லா விலங்குகளும் மெய்ஞான நாட்டமுறுமெனில் எங்கு நாணனைதல் வினைப்பன்று. வேட்டையாடி வேட்டையாடி உணவை தேடி வேட்டையாடக்கூடிய விலங்குகள் கூட உன்னுடைய திருவாசகத்தை கேட்டால் மெய்ஞான நாட்டமுறும்னா நான் என்ன அடைய முடியாதா என்று வள்ளல் பெருமான் கேட்கிறார். ஆகையினால வள்ளல் பெருமான் வந்து திரு அருட்பா என்று அந்த நூலை எழுதியிருக்கார். திருவருட்பா ஏன்னா இறைவனால் தான் வந்து அந்த திருவருட்பான்னு பெயர் கொடுக்கப்பட்டது. அதான் அவர் எழுதின நூல். வள்ளல் பெருமான் வந்து ஏன் வடலூரை தேர்ந்தெடுத்தாருன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த உலகத்திலேயே நாளைக்கு தான் அந்த அதிசயம் நிகழ போகுது. இன்னைக்கு ஒரு டிகிரி கொஞ்சம் மாறி போச்சு இந்த வருஷம் மட்டும். நாளைக்கு காலையில ஐந்தரை மணிக்கு இங்கே சூரியன், அங்கே சந்திரன், நடுவிலே வந்து ஞான சபையிலே ஜோதி, நம்முடைய புருவ நெற்றி புருவ மத்தியிலே நெற்றிக்கு நேரா நிற்கும் பொழுது ஒரு மின்சாரம் பாய்ந்தது போல் ஒரு சுழற்சி ஏற்படும். அந்த சுழற்சியை பெற்றுக் கொள்வதற்காகத்தான் அங்கே ஞான சபை அமைச்சார். இங்க வந்துட்டு போனோம்னா ஒரு வருஷத்துக்கு சார்ஜ் நிக்கும், நம்ம செல்போன்ல சார்ஜ் நிக்கிற மாதிரி. இங்க வந்து ஏத்துனா தானே நிக்கும், ஏத்தலன்னா எப்படி நிக்கும்? அதுக்கு தான் இங்க வடலூர் வர சொன்னார். வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கே வந்து வந்தால் பெறலாம் நல்ல வரமே. இதை விட சிறப்பா சொல்லியிருக்காரு. வெண்துகில் கொண்டு செஞ்சுடர் மேனி விளங்கும்படி மூடி விண்ணவர் முனிவர் கண்டு கண்கூச மெல்லொளியே பரப்பி எண்டிசை தேவரும் இவ்வுலகடைந்து எழில் ஒரு சித்தி பெற. அதாவது எட்டு திசைகள் இருக்கக்கூடிய தேவர்கள் அனைவரும் வடலூருக்கு வந்தா தான் அவங்க சித்தி அடைய முடியும். வேற எந்த ஊருக்கு போனாலும் அடைய முடியாது. பழனிக்கு பாலாபிஷேகம் செய்தாலும் திருப்பதி உண்டியல்ல கொண்டு போய் போட்டாலும் எல்லாம் இறைவன் ஒண்ணும் கொடுக்க மாட்டான். எங்க ஊர்ல புதுக்கோட்டையில ஒரு நகைக்கடை இருக்கு. அந்த நகைக்கடையில ஒரு பையன் வேலை பார்க்கறான். அவன் என்ன பண்ணான்னா, ஐயா எங்க அம்மா ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கு, ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுங்க, எங்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் சம்பளத்துல கழிச்சுக்கங்க அப்படின்னு சொல்றான். அந்த முதலாளி சொல்றாரு, நீ போன வருஷம் வாங்கின பணமே இன்னும் கொடுக்கல, அடையல, இப்ப பத்தாயிரம் எங்க வருது, அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் தான் புரட்டாசி மாசம் உண்டியல திறந்துகிட்டு ரெண்டு லட்சம் ரூபாய் கொண்டு கொடுக்குறாரு இங்க திருப்பதியில. அவனுக்கு கேன பயலா திருப்பதியில இருக்காரு, அதனால ஏதாவது பலன் உண்டா? இதை யோசிச்சு பார்க்கணும். இன்னும் இந்த உலகத்துல தாயும் தந்தையும் தான் தெய்வம். வீட்டுக்கு அன்னை இல்லைன்னு பேர் வச்சிருப்பா, தாய் தந்தையரை கொண்டு போய் முதியோர் இல்லத்துல விட்டுருப்பான். யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் நம்ம என்ன வள்ளல் பெருமான் ஏன் சொல்றாரு? நம்ம நாமெல்லாம் புனிதம் வரும் பொருட்டே சொல்ற, நான் உரைக்கும் வார்த்தை எல்லாம் நாயகன் தன் வார்த்தைங்கிறார். ஏன் வார்த்தை இல்லப்பா, இது நாயகனுடைய வார்த்தை. வள்ளல் பெருமான் சொல்றாரு. அதாவது வள்ளல் பெருமான் அடைந்த சித்தியையும் அவருடைய அருளாற்றலையும் நாம நாள் நாள்தோறும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அதுல ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு நான் நிறைவு செய்கிறேன். அதாவது ராஜாக்களுக்கு வந்து இளவரசனுக்கு பட்டம் சூட்டும் பொழுது செங்கோல் செய்வாங்க. செங்கோல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? செங்கோல். அந்த செங்கோல் எந்த மரத்துல செய்கிறதுனா கருங்காலி மரத்துல செய்கிறது. கருங்காலி மரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா ஐயா? கேள்விப்பட்டவங்க கை தூக்குங்க பாப்பா. என்னய்யா அஞ்சாறு பேருக்கு தான் தெரியுமா? நாளைக்கு போய் மரக்கடையில கேளுங்க. கருங்காலி மரம் தான் கோயில்ல கலசத்துக்கு உள்ள திணிச்சு வைக்கிறது தெரியுமா? அதை திணிச்சு வச்சா பன்னெண்டு வருஷத்துக்கு அங்க இருக்க தானியம் கெட்டு போகாது. அதுக்குதான் திணிச்சு வைக்கிறது. கருங்காலி மரத்துலதான் அந்த செங்கோல் செய்கிறது. செங்கோல் எப்படி செய்கிறதுன்னா, ராஜா அஞ்சரை அடி உயரம் இருக்கிறாருன்னு வைங்க, இப்ப இளவரசன் அந்த அஞ்சரை அடி உயரத்துக்கு செங்கோல் செய்வாங்க. அது அவர் பட்டத்துக்கு போயிட்டு அவர் வயது முதிர்ந்து போய் அவருக்கு மகன் பிறந்து அவருடைய மகன் பட்டத்துக்கு வரும் பொழுது அவன் ஆறு அடி இருக்காரான்னு வைங்க, இந்த செங்கோல் வந்து அதை சாத்தி வச்சிருவாங்க ஒரு ஓரத்துல. அந்த செங்கோல் இதுக்கு ஆகாது. இவருக்கு வேற செங்கோல் செய்வாரு. அரண்மனையில ஒரு தச்சர் இருப்பார் தெரியுமா உங்களுக்கு? அவர் செய்வாரு. இப்ப இந்த இளவரசனுக்கு ஆறு அடி உயரத்துல அந்த செங்கோல் செய்வாரு. அந்த அஞ்சடி உயரம் அவ அப்பாவுக்கு சரியா போச்சு, மகனுக்கு ஆறு அடி உயரம். இவனுக்கு பேரன் பிறந்து இவன் நாலே முக்கால் அடி இருந்தான்னா நாலே முக்கால் அடி தான் செங்கோல், சரியா? இப்ப ஒவ்வொரு அரசனுக்கும் அவன் அவன் உயரத்துக்கு தகுந்த மாதிரி செங்கோல் செய்வாங்க. இப்ப அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வள்ளல் பெருமானுக்கு இளவரசு பட்டம் சூட்டுறாரு. அப்ப இவருக்கு ஒரு செங்கோல் செஞ்சு கொடுக்கணுமா இல்லையா? என்ன சொல்றாரு ராமலிங்கம், உன்னுடைய உயரமும் என் உயரமும் ஒண்ணுதான், உனக்கு வேற செங்கோல் செய்ய வேண்டாம், இந்த வச்சுக்க. தங்கோல் அளவது தந்து அருள் ஜோதி செங்கோல் செலுத்துவே என்று செப்பிய சிவமே. அகவல்ல வருது, வருதா இல்லையா?
அப்படியே படிச்சுக்கிட்டே போகக்கூடாது, ஓடிக்கிட்டு போகக்கூடாது. தங்கோல் அளவு தந்தர ஜோதி செங்கோல் செத்தான் செப்பியது. அப்ப அடுத்த நம்பரு, இந்த நம்பர் எத்தனை வந்திருக்கு, அறுநூத்தி எழுபதா அப்படின்னு பார்க்க கூடாது. அப்படித்தான் எல்லாரும் அகோர் படிக்கிறாங்க. நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். வேகமா ஓடக்கூடாது, அடமலை காலத்துல தவளை வெத்துற மாதிரி உணர்ந்து படிக்கணும். இந்த மனம் என்ன பண்ண, மனம் ஒரு இடத்துல நிக்காது. இங்க விளக்கு வச்சிருக்கீங்களா? இப்ப சொல்றதை கேட்கும். அப்புறம் வீட்டுக்கு போன உடனே கோயிலுக்கு வெளியில போட்டிருக்க செருப்பு எப்படி காலைல தானா போய் மாட்டுதோ அது மாதிரி வேற ஞாபகத்துக்கு போயிடும். ஆகையினால இந்த விளக்கை ஏற்றி வச்சு விளக்குக்கு முன்னாடி உட்கார்ந்து நம்ம தியானம் பண்ணும்போது அப்பதான் என்னுடைய சிந்தனையெல்லாம் வேற இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். திருவள்ளுவர் வந்து நெசவு தொழில் செய்தவர். திருவள்ளுவர் அவர் துணி வியாபாரம் பண்றவர். சென்னையில மயிலாப்பூர்ல ஒரு செட்டியாருக்கு துணி கொடுத்திருக்காரு. அதை காசு வசூல் பண்றதுக்கு போய் எங்க வீட்டுல உட்கார்ந்துருக்காரு திருவள்ளுவர். இங்க உட்கார்ந்து இருக்கும் போது, ஏன்னா திருக்குறள் இங்க பாடம் நடத்துறாங்க, திருவள்ளுவர் வரலாறு தெரியணும்ல, அதுக்காகத்தான் நான் அந்த வரியை சொல்றேன். அது போய் உட்கார்ந்துருக்காருங்க. ஆஹ் அந்த அம்மா வந்துச்சு, என்னப்பா யாருப்பா நீ தாடி இந்த மட்டியுமா இருக்க, நீ யாரு அப்படின்னு கேக்குது. ஏ நான் தாம்மா அந்த துணி கொடுத்துருக்கேன் ஐயா, பணம் கொடுக்கணும், அதை வாங்குறதுக்காக வந்தேன் அப்படின்னு. ஐயா பூஜையில இருக்காரு, கொஞ்ச நேரம் உட்காந்துரு அப்படின்னு சொல்லுது. இவர் என்ன சொல்றார் திருவள்ளுவர்? ஆமா பூஜையில உட்கார்ந்து இருக்காரு, அவர் அங்கே கப்பல் அடியில துறைமுகத்துல இருக்காரு, இந்த அம்மா பூஜையில நிக்கிறாருன்னு சொல்லிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த அம்மாவுக்கு ரொம்ப கடும் கோபம். ஏதோ ஒரு சாமியார் வந்து உட்கார்ந்துக்கிட்டு நான் ஐயா பூஜையில இருக்காருன்னு சொல்றேன், கப்பலடியில துறைமுகத்துல இருக்காருன்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்காரு, முதல்ல அந்த சாமியாருக்கு காசை கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லுது. உடனே அவர் அங்கிருந்து வர்றாரு. அவர் பேர் தான் ஏழோ சிங்கம்னு பேரு. அவர் அங்கிருந்து வந்து அப்படியே திருவள்ளுவர் காலில் கும்பிட்டு விழுகிறாரு. ஐயா, என்னுடைய கப்பல் அங்கே துறைமுகத்துல மாட்டிக்கிருச்சு, நீங்க வந்து எப்படியாவது அதை இழுத்து, கப்பலை வந்து கயிறு கட்டி உள்ளே இழுக்க முடியாது, இந்த பக்கம் இருந்துதான் ஒரு ஆயிரம் பேர் தள்ளணும், அதனால கூட்டி போய் என்னை எப்படியாவது காப்பாத்துக்கங்கிறாரு. அப்ப அவர் கப்பலடியில இருந்து உண்மையா போச்சா? அது மாதிரி இப்பெல்லாம் சொல்றது கேட்க நம்ம மனசு அங்க போய் உட்காந்தோம்னா அப்பதான் எனக்கு இங்க அமெரிக்காவில இருந்து லண்டன் வரைக்கும் போகும் என் புத்தி. என்ன ஆகையினாலதான் இந்த மனசை என்ன சொல்றாருன்னா, இந்த சைக்கிள்ல எல்லாம் பிரேக்குக்கு ஒரு ஸ்ப்ரிங் இருக்குல்ல, ஸ்ப்ரிங் பாத்திருக்கீங்களா ஐயா? ஸ்ப்ரிங்கு ஐயா தெரிஞ்சவங்க எல்லாம் கை தூக்குங்க. ஸ்ப்ரிங்கு தெரியலையா யாருக்கும்? கையை கீழே போடுங்க. அதை என்ன சொல்றாரு தமிழ்ல? சுருள் விரிங்கிறாரு. எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. எந்த யூனிவர்சிட்டியில படிச்சாரு? சிவா படிச்சிருக்காரு அந்த யூனிவர்சிட்டிலையா? திருவள்ளுவர் எந்த யூனிவர்சிட்டியில படிச்சாரு? படிச்சாரா? பள்ளிக்கூடத்துக்கே போகாத வள்ளலாரு ஓதாத உற்றங்களை அனைத்தையும் உணர்ந்து நமக்கு சொல்லியிருக்காரு.
அங்க என்ன சொல்றாரு அவர் அக்கா கேது, ஏப்பா உங்க அண்ணன் படிச்ச பள்ளிக்கூடத்துல ஒழுங்கா படிக்க கூடாதா, நீ எப்பா அப்படி கோளாறு பண்ணிக்கிட்டு இருக்கான்னு கேக்குது. அதுக்கு என்ன சொல்றாரு, அக்கா நான் நல்லா படிப்பேன், அங்க போய் உட்காந்தா எல்லாமே எனக்கு தெரிஞ்சதாவே இருக்கு, புதுசா ஏதாவது இருந்தா தானே நான் கத்துக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் ஓதாதே உற்றங்களை அனைத்தனையும் உணர்ந்தோய் வருக அப்படின்னு வள்ளலார சொல்றோம். அந்த சுருள் விரின்னு சொல்றாரு. சுருங்க என்ன, சுருள் விரி உடை மன சுழலெல்லாம் அறுத்தே அருளொளி நிரப்பிய அருட்பெருஞ்சோதி. நம்முடைய மனம் ஒரு நிலையில இருக்காது, அது சுருங்க மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கும். இப்படி விரியும் சுருங்கும் விரியும் சுருங்கும், ஒழுங்கா நிக்காது. ஆகையினால அதை நிலைநிறுத்தக்கூடியது இந்த ஜோதி.